ஹலோ,
எங்க இருக்கீங்க?
வீட்ல.
என் அம்மா எல்லாம் வீட்டுக்கு வா.
என் ஆளு வீட்ல இருக்காண்டா, கஷ்டம்.
ஏ, ஏதாவது பிஸ்கெட்டை போட்டு வா.
ம் சரி வரேன். இன்னும் 2 பிஸ்கெட் சாப்பிடுங்க. ஹாய்.
ஏய் வா, யாரும் பார்க்கல. ஓ யா, என்ன இன்னைக்கு இவ்வளோ கியூட்டா இருக்கு?
இன்னைக்கு இந்த டைலாக் எத்தனை பேர்கிட்ட சொன்ன?
இப்போதான் என் வேலைக்காரிக்கிட்ட சொன்னேன். அவ புருஷனை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அவன் வரத்துக்குள்ள நான் ஒரு ரவுண்டு போலாம். வா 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 வா. ஏண்டி இன்னைக்கு இவ்வளோ ஹாட்டா இருக்க?
ஏதோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி சொல்ற. யாரோ வந்திருக்காங்க,
சொன்னால வேலைக்காரி புருஷன் வருவான்னு, நீ வா.
ஒரு வாட்டி போய் பாருடா.
பா, இந்த டைம்ல எவன்டா இந்த வேலைக்காரி ஒருவேளை ஓகே சொல்றதுக்காக வந்திருக்காளோ? வந்தா த்ரீசம் தான் இன்னைக்கு. இவ எதுக்கு வந்திருக்கா? ஆமா இல்ல.
எனக்கு தெரியும். யார் இவ?
ஏய், என்ன அவ இவன்ற? பக்கத்து வீட்டு பொண்ணு சமையல்ல டவுட்னு வந்திருக்காங்க.
சரி, உங்க அம்மாக்கு கால் பண்றேன், இதே வார்த்தை சொல்லு.
அம்மா கிட்டயா? ஏ ஒரு நிமிஷம் இரு, அம்மாக்கு எதுக்கு இப்ப?
கால் பண்ணவா இல்ல அனுப்ப போறியா?
கால் பண்ணாத, நான் அனுப்பியே வச்சிடுறேன். பவனி ப்ளீஸ் கிளம்புமா.
இதே சீன் மறுபடியும் ரிப்பீட் ஆச்சு, உன்னை கொன்னுடுவேன். டோரு நல்லா சாத்திக்கோ.
அடே, இத்தனை நாள் எல்லாருக்கும் நீ ரவுண்டு கட்டின, இப்போ ஒன்ன ரவுண்டு கட்டுறதுக்கு ஒருத்தி வந்துட்டா.
மூடிட்டு இருக்கியா? Hey, hi Rita.
Hello.
Nice dress.
Thank you.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த ட்ரெஸ் கலர் என் பைக் கலர் எவ்வளோ மேட்ச் ஆகும் தெரியுமா?
இவன் திருந்தவே மாட்டான்.
ம், வா பேபி, கட்டிக்கமா, குண்டு குழியெல்லாம் இருக்கு, விழுந்துட போற.
ஹலோ ஹலோ,
சரி எழுந்துரா,
உங்க அம்மாவுக்கு கால் பண்ணட்டுமா?
வேணாம், இறக்கி விட்டுறேன். ப்ளீஸ் கொஞ்சம் இறங்கு பேபி. ஏன் பின்னாடி ஏண்டி வர?
ஹேய், விட்டுட்டு போயிட்டான்.
சாரிங்க, ஏதோ வீடு மாதிரி வந்துட்டேன்.
இது ஓ வீடு தான், வா.
ஏன் வீடா? ஆமா, என் வீடு தான். எங்க இவ? ஆமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உன்னை இன்னைக்கு ஃபுல்லா தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் மத்தவங்களெல்லாம் விட்டுட்டு என்ன ரவுண்ட் போட்டிருப்பியா? இருந்தாலும் உங்க அம்மா ஸ்டூடெண்டா இருக்கிறதுனால கண்டுக்கல. ஆனா கொஞ்சம் ஆங்கிள்ஸ்ல நான் கூட நல்லா தானே இருக்கேன்.
ஓ, டைரக்டர் சீன் பேப்பர் உன்கிட்ட கூட கொடுத்துட்டாரா? என்னடி பாக்குற? முழைய நோண்டி அப்படியே சைட் டிஷ்ஷா சாப்பிட்ருவேன்.
மேடம் கிட்ட சொல்லவா? மேடம், மேடம்.
மேடம் இல்லை,
யாரு, துருவாவா?
ஆமா மேடம்.
அவனை சாப்பிட்டுட்டு படுக்க சொல்லு, நீ உள்ள வா, கொஞ்சம் வேலை இருக்கு.
Okay madam. என்ன தேடிட்டு இருக்க?
சில்லறை கீழே விழுந்துருச்சு, தேடிக்கிட்டு இருக்கேன்.
இந்த சில்லற விஷயம்லாம் போடாம போய் தூங்கு.
மேடம் வணக்கம் மேடம்.
துருவா சார் எங்க?
கிராஃபிக் டிசைனுக்காக யாரோ பொண்ணு வந்திருக்காங்க, இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்காங்க மேடம். ஆ, உள்ளே இருக்காங்க மேடம்.
ஓகே.
ம்.
சார் இங்கே தான் இருந்தார் மேடம்.
போன ஜென்மத்துல எந்த ரெட் லைட் ஏரியால இவன் பொண்ணா பிறந்தானோ தெரியல.
உன்னை செலக்ட் பண்ணிட்டேன். காலையில் மார்னிங் ஆஃபீஸுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடுறேன்.
Thank you so much sir.
சரி, நாளை காலையில் கால் பண்ணி எழுப்புவா இல்லை மேலே காலை போட்டு எழுப்புவா?
நீங்க எப்பயும் இப்படிதான் பேசுவீங்களா சார்?
இல்லை, மூடு வர முதல்ல இந்த மாதிரி பேசுவேன்.
அப்ப என் ரூம்க்கு போலாமா?
ஓஹோ, நீ எனக்கு மேலே ஃபாஸ்ட்டாக இருக்கியே. சரி வா போலாம். உன் வீடு சூப்பராக இருக்கு பாப்பா.
Thank you.
அப்புறம் வேற என்ன
சொன்னேன்ல. சோ இதான் என் ரூம்மேட் அபா.
Hey hi.
Hi.
இந்த ரவுண்டு போனா இது ஃப்ரீயா?
ஃப்ரீயா காஸ்ட்லியான்னு உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் வச்சு சொல்றேன், வா.
வீடு நல்லா இருக்கு, பெட்ரூமும் நல்லா இருக்கு, நெய்யும் நல்லா இருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் என்ன? வா, பெட்ரூம் கூட்டிட்டு வந்து சிப்ஸ் கொடுக்குறியே பாப்பா.
Who are you? ஏய், யார் நீ? எங்க போற? Excuse me.
ஐயோ கடவுளே, அவ மட்டும் வந்துடக்கூடாது, அவ மட்டும் வந்துடக்கூடாது. கடவுளே, நீ தான் பாத்துக்கணும்.
இவங்க ரெண்டு பேர் கூட சேர்ந்து இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
Interview, straight interview.
Hello மச்சான், யாரோ ஒரு கிளைண்ட் கால் பண்ணாங்கடா. உன் ஃபோன் ரீச் ஆகலையா? நீ அந்த புது பொண்ணு மனு வீட்டுக்கு போயிருக்கன்னு சொல்லியிருக்கேன். அங்க வரேன்னு சொன்னாங்க.
வந்திருக்காங்க.
அப்ப thanks சொல்ல மாட்டல?
வர மச்சான், வந்து சொல்றேன்.
ஆ வா வா.
சரி கிளம்பு.
ரொம்ப களைப்பா இருக்கே, இங்கே படுத்துட்டு காலில் வரனே.
சரி, உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி தரேன், இதே வார்த்தையை சொல்லு.
இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஐயா என்ன சொல்லிருக்காரு தெரியுமா?
என்ன சொன்னாரு?
மூட்டு போலான்னாரு. பாப்பா.
ஆ?